குருநாதருடைய பெரும் கருணை இருந்திருக்கு. அதுவும் இந்த பொண்ணு இருக்காள, இவ்வளவு இவ்வளவு வயசுல இருந்தே தெரியும். அங்க அவங்க அப்பா வந்து திருப்பூருக்கு அவ்வளவு பெரிய காரியங்கள் பண்ணியிருக்காரு பெங்களூர்ல. நான் வந்து திருநெல்வேலியில படிச்சு அறுபத்தி அஞ்சுல பம்பாயில பாபா அனுவார் ஆட்சியில போய் சேர்ந்து எழுபத்தி எட்டுல குருஜி எனக்கு தெரியும். குருஜியோடைய அண்ணா பொண்ணு ராஜி மாமி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவ வந்து பம்பாயில எப்படி இருக்கா, நல்ல திருப்புகழ் இருக்கிறதுனால என் கூட வேலை பார்க்குற பையன் ஒருத்தன் கோபால்னு பேரு, அவன் மிருதங்கம் வாசிப்பான் நல்ல. அப்ப எனக்கு வந்து திருப்புகழ் ஒரு நாட்டம் இருக்கு அப்படிங்கறத அறிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நான் நேற்றுக்கு ஒரு பஜனைக்கு போயிருந்தேன், என்னமா திருப்புகழ் பாடுறாங்க அவங்க, நீ வந்து பார்க்கணுமாப்பா அப்படின்னு சொன்னான். நான் போய் பார்த்தேன், அவ்வளவு பிரமாதமா மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. உங்க சார்கிட்ட போய் நின்றுட்டு அப்ளிகேஷன் ஒண்ணு கொடுங்கோ, நான் இப்ப நான் இதுல மெம்பர் ஆகணும் திருப்புகழ் அன்பர்கள்னு சொன்னேன். டேய் நீ ஆல்ரெடி மெம்பர் தான், இதுல அப்ளிகேஷன்லாம் ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது பிறகு குருஜியை வந்து பார்த்தோம். குருஜி பார்த்த உடனே அவ்வளவு ஒரு பிடிச்சு போச்சு, ஏதோ முன் ஜென்மத்து தொடர்பு போல் இருக்கு அப்படின்னுட்டு. சோ அங்க வந்து எண்பத்தி நாலு வரைக்கும் நான் அடியேன் அங்க இருந்தேன். அப்போ எண்பத்தி மூணுல அணுசக்தி நகர் நாங்க காலனி அங்க. அப்ப இந்த மாதிரி கிளாஸ் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும்னு சொல்லும்போது குருஜி இல்ல குருஜி இல்ல பாலு சார், அப்ப அவர் சொன்னாரு இந்த மாதிரி நான் வந்து சொல்லித்தரேன்னு சொன்னாரு. விஜயதசமி அன்னைக்கு எண்பத்தி மூணுல அணுசக்தி நகர்ல கிளாஸ் ஆரம்பிச்சாங்க. எண்பத்தி நாலுல எனக்கு வந்து கல்பாக்கத்துக்கு போகணும் அப்படின்னுட்டு ஒரு உத்தரவு வந்துருச்சு கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறதுனால. சரி, இதோட நமக்கு கல் திருப்புகழ் போச்சு போல் இருக்கு, ஒரு ஒரு பத்து திருப்புகழ் கத்திருப்பான் அந்த மாசத்துல. அதுக்கு பிறகு இதுல என்ன ஆச்சரியம் பாருங்க, அப்போ அதே நேரத்துல கார்த்திகேயன் ஒருத்தர் கல்பாக்கத்துல திருப்புகழ் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிறாரு, வெங்கட்ராம சாருடைய ஸ்டூடெண்ட், இவங்களுக்கு தெரியும் கார்த்திகேயன், ஸ்ரீ கார்த்திகேயன். நான் போகிறதுக்கும் அந்த திருப்புகழ் ஆரம்பிச்சு வர்றதுக்கும் சரியா இருந்தது அந்த திருப்புகழ் வகுப்புல. பாருங்க, நம்ம நினைச்சா வந்து பகவான் நினைச்சது ஒண்ணு, அதான் நடக்கும். நாம நினைச்சது திருப்புகழ் நம்மளை விட்டு போச்சு போல் இருக்கு, ஊரை விட்டே போறோமே அப்படின்னுட்டு. அங்க போன பிறகு அங்க அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்தாரு. அத அதனுடைய ஒரு பலன் என்ன அப்படின்னா, இந்த திருப்புகழ் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்ம கூட சேர்ந்து வரும், ரைட்? அதுலயும் அந்த குருஜி ராகவன் அவருடைய பிரதம சிஷ்யன் வெங்கட்ராமன் சார், இவங்கெல்லாம் அங்க கத்துக்கிட்டு இருந்தாங்க. குருஜியுடைய குருஜி மூலவர்னா அவர் வெறும் உற்சவர்.
அந்த மாதிரி ஒரு குரு சேவை பண்றவர் பார்க்கறது ரொம்ப. இந்த கார்த்திகேயங்கிறவர் எங்கூட இருந்ததுனால பெங்களூர்ல என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் ஐயப்பன் பரப்படு அப்படின்றாங்க. சோ அந்த ஃபங்க்ஷனோட போய் சேர்ந்துடுவோம். அப்பதான் இவ அப்பா எல்லாம் நல்லா தெரியும். எண்பத்தி எட்டுல தொண்ணூத்தி ஆறுல எல்லாம் வைபவங்கள்னுட்டு பெங்களூர்ல நடக்கும். அப்ப நாலு நாள் ஃபங்க்ஷன் நடக்கும். நாலு நாள் ஃபங்க்ஷன்ல சாப்பாடு பூரா இவங்க தான் பண்ணுவாங்க. முருகாச்சரணம். சோ அவ்வளவு அழகா நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு குருஜி சென்னைக்கு வந்துட்டாரு. சென்னைக்கு வந்த பிறகு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் குருஜியோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். எனக்கு ஊர் திருநெல்வேலி. சோ திருச்செந்தூர் போகணும்னா ஐயப்பன் நீ தான் வரணும் என் கூட அப்படிம்பாரு. ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை அவர் கூட போயிருக்கேன். அப்ப நம்ம கிட்ட வாச வாகன வசதி எல்லாம் நல்லா இருந்தது. ஒரு பெரிய வேன் இருந்தது, மகேந்திரா வேன். அதுல போயிருவோம். அப்போ இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, பக்கத்துல உட்கார உட்கார வச்சு அழகா போதனை உபதேசம் பண்ணி கொடுப்பாரு எனக்கு. ஆனா இந்த கட்டை வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணதுன்னு தான் சொல்லணும். எப்படின்னா, திங்கட்கிழமையும் இப்ப அறுபத்தி சாரி ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் கவர்மெண்ட் உத்தியோகம், அறுபது வயசு ஆச்சுன்னு வெளியே போய் சொல்லிட்டாங்க. அப்போ வெளியில வந்த பிறகு இந்த இப்ப கூட நீங்க பார்த்துருப்பீங்க, கௌமாரம் டாட் காம்னுட்டு ஒரு சைட்டு ஒண்ணு, அது வந்து மணியம்னு ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த மணியம் வந்து ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு கல்பாக்கத்துக்கே வந்துட்டார். வந்துட்டு அந்த அந்த நானூத்தி எழுபத்தஞ்சு பாட்டு அந்த குருஜி முப்பத்தி மூணு கேசட்ல போட்டு கொடுத்ததெல்லாம் அவர் தான் வந்து அத சிடியில போட்டு கொடுத்தாரு அவர். சோ அப்ப அந்த சிடி வந்து நம்ம வீட்டுல ஒண்ணுதான் சிடி கொடுத்தாரு அவர். கொடுத்த உடனே இது எப்படி ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணுமா இதுக்கு அப்படின்னாரு. சரி, உடனே அடுத்த வாரமே கம்ப்யூட்டர் வாங்கி ரெண்டாயிரத்து ரெண்டாயிராவது வருஷத்துல. சோ அந்த வழியெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது அந்த கௌமாரம் டாட் காம் மணியம் வந்து இந்த ஒரு இதை வந்து எங்கிட்ட கண்டு சொன்னார், நீங்க வந்து இந்த அழகு திருப்பூரை பத்தி நீங்க வந்து சொன்னீங்கன்னா நான் கௌமாரம் டாட் காம்ல போடுவேன் அப்படின்னாரு. ஏன் நான் ஒண்ணும் இல்லை, என்னை விட பெரிய ஆள் ஒருத்தர் இருக்கிறார், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழ் அடிமை நடராஜன் சார், நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, போயிட்டாங்க அவங்க. அவங்க கூட ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் திங்கட்கிழமையும் புதன்கிழமையும் நாலு மணில இருந்து அஞ்சே முக்கால் மணி வரைக்கும் கிளாஸ். அதுக்கு பிறகு சனிக்கிழமை குருஜி ராகவனோட கிளாஸ். சோ இப்படி ஒரு எட்டு பத்து வருஷம் அது சொல்லி கொடுத்தாரு. ஆனா அதுக்கு மேல மறந்து வச்சு இப்படி இருக்கிறது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அது அதை வந்து எல்லாத்துக்கும் அதை அதுக்குள்ள கொடுத்துடணுமே குருஜி கிட்ட அப்படின்னு சொல்லும்போது குருஜியோடைய ரெக்கார்டிங்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து இன்னைய வரைக்கும் அது இருக்கும்போது நூற்றுக்கணக்கான பஜனைகள். அப்போ குருஜிட்ட சொன்னாங்க, இது எல்லாருக்கும் கொண்டு கொடுக்கணும் குருஜி, நம்ம வீட்டிலேயே வச்சிருக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, சரி அப்ப நீ வந்து சொல்லி நீ முதல்ல ஒரு ஒரு சாம்பிள் பஜன் ஒரு எங்கிட்ட கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொன்னாரு. அப்ப குருஜி வந்து எப்படின்னா மைன்யூட்டா பாப்பாரு எதையும், அந்த அவர் கண்ணுல இருந்து எதுவுமே தப்பாது. அப்போ ஒரு ஐம்பத்தோரு பஜனை கொண்டாந்து அவர் கொடுத்த உடனே தனித்தனியா சீடியில போட்டு கொடுக்கணும். அதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே உமா பாலசுப்ரமணியம்னு ஒரு அம்மா, அவங்க வந்து கீவாஞ்சாவுடைய பொண்ணு, குருஜிக்கு ரொம்ப வேண்டியவங்க. நான் போனா குருஜி என்ன வைவார் அவர், உனக்கு எதுக்குடா அந்த மாதிரி வம்பு எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்றார். யாராவது ரெக்கார்ட் பண்ண கூட ரெக்கார்ட் பண்ண விட மாட்டாங்க அவர். வேணுங்கிறவ வந்து படிச்சுட்டு போவ, நீ எதுக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்க அப்படிங்கிறார் அவர். அப்போ அந்த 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 அம்மாட்ட கொடுத்து நீங்க கொஞ்சம் இதை குருஜிக்கிட்ட பேசி ஒரு இதா பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா, அப்ப நாலு டிவிடியா போடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ அந்த அதெல்லாம் நாலு டிவிடினா எல்லாமே ஃபைனல் ஃபார்ம்ல அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அவர் அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்ன நினைச்சாரோ தெரியல, உமா நீ வந்து ஏன் இதெல்லாம் ஃப்ரீயா கொடுக்க கூடாது எல்லாருக்கும் அப்படின்னுட்டு சொன்னாரு. குருஜி ஃப்ரீயா கொடுத்தா நீங்க யாருக்கெல்லாம் கொடுப்பீங்க, ஃப்ரீயா கொடுத்தா மதிப்பு இல்லாம போயிருமே இந்த உலகத்துல அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு அதிகமா ஒண்ணுமே பேசல. இப்ப நான் தான் அந்த அம்மாட்ட கேட்டுக்கிட்டு இருப்பேன், என்ன பண்றதுமா என்ன பண்றதுமா அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னுட்டு. அப்ப அவரு நான் சொன்னேன், ஆஹ் குருஜி என்ன ஆசைப்பட்டாரோ அதை நம்ம செய்து முடிக்கணும். ஆனா யாருமே அதுக்கு ஒத்துக்கல. யாருக்கு கொடுப்பீங்க நீங்க ஃப்ரீயா கொடுத்தனா, எல்லாருக்கும் எத்தனை அன்பர்களுக்கும் கொடுக்க முடியுமா அப்படின்னா அது கிடையாது எண்ணம். குருஜி ஆசைப்பட்டதை செய்து முடிக்கணும். அவரு அதுக்குள்ள போயாச்சு. ஆனா இதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் போனார். இந்த ஐடியா மாத்திரம் கொடுத்துட்டு தான் போனார். அதுக்கு பிறகு அமெரிக்காவில ரெண்டு மூணு அன்பர்கள் நான் இந்த மாதிரி குருஜியோட ஆசை இருக்கு அப்படின்னு. அப்ப அமெரிக்க அன்பர்கள் எல்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் பண்ண முடிஞ்சது. ஆண்டவன் நம்மளை பண்ண வச்சான். நம்மளா ஒண்ணுமே கிடையாது. நம்மளால ஒரு துரும்ப கூட இங்க இருந்து அங்க நிறுத்தி வைக்க முடியாது. ஆனா எதுக்கு சொல்ல வந்த இந்த குழந்தை சொன்னால இந்த மாதிரி குருஜியை பத்தி பேசணும் அப்படின்ட்டு. என்ன குருஜியை பத்தி நாள் இல்ல வாரம் இல்ல முன்னூத்தி அறுபது நாள் பேசிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளவு விஷயம் இருக்கு அதுல, ரைட்? ஆனா குருஜி வந்து எப்படி அப்படின்னா, அவரை மாதிரி ஒரு ஒரு எளிமையான மனிதனை பார்க்கவே முடியாது. ஏன்னா ஏதோ அவர் கூட நான் கொஞ்சம் இருந்ததுனாலதான் நான் இந்த வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்ல சொல்லுவார் இந்த மாதிரி, யாரு கூப்பிட்டாலும் நான் உடனே போயிடுவேன்ப்பா, எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு இது வேறுபாடே கிடையாது, முருகா சொன்னா போறோம் அப்படிங்கிற. ஏன்னா சயின்ஸ் பண்ணதுனால சில தப்புலாம் ஒன்று வரும். அதாவது குருஜி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி கொடுத்தாரு நமக்கு, எப்படி நீ திருப்புகழ் பாடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இப்ப அவரை நினைச்சு திருப்புகழ் பாடிக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கும். இப்ப திருப்புகழை பத்தி பேசணும்னாலும் பேசிட்டே இருக்கலாம். திருப்புகழ் பாடுனா, திருப்புகழை பகவான் கிட்ட சொன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எதுதான் கிடைக்காது, எல்லாம் கிடைக்கும். அத வந்து சொன்னா போருமா, சீனி இனிக்கும்னு சொல்லிட்டு பேப்பரை எழுதி வச்சுட்டு பார்த்தா ஒண்ணும் நடக்காது. அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்து அனுபவிச்சவங்களுக்கு தான் அது தெரியும். எனக்கு வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒருத்தி கோமதி, ஒருத்தி ஜெயந்தி. இந்த கோமதிங்கிற பொண்ணுக்கு ஒரு பையன், அவனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால கல்யாணம் ஆகி நல்லா இருக்காங்க. ஜெயந்திக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை, குழந்தை பிறக்காதவங்களுக்கு. குருஜியெல்லாம் இருக்கிறாரு, இருந்தாலும் அந்த நேரத்துல அப்போ சயின்ஸ் மூலியமா அவளுக்கு ஒரு குழந்தை தெரிச்சது. அப்போ ரெட்டை குழந்தை ஏழு மாசத்துல அபார்ஷன் ஆகி போயிடுச்சு. அப்போ அடுத்தாப்புல அவளுக்கு கடைசி சான்ஸ்ன்னு சொல்லி டாக்டர் பண்ணாங்க. ஒரு குழந்தை ஜெனிச்சது, அழகான பையன், சாயி சரண் அப்படின்னு அவனுக்கு பேரு. அந்த குழந்தை பிறந்தது. அப்ப என் பேரன் சொல்லுவான், பெரிய பேரன், தாத்தா ஒரு பெரிய இவ்வளவு பெரிய புஸ்தகம் இந்த சாயி சத் சரித்திரம் அப்படின்ட்டு, இது இந்திரா கேருங்கிற அம்மா இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன், அவரு டாப்போல்கர் ஐயா மராட்டில இருந்து பண்ணியிருக்காரு. தாத்தா நீ இதை வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணு, நாம அதை வந்து ஆடியோவில் ரெக்கார்ட் பண்ணுவோம், அதை டிவிடியா போட்டு எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்கணும் தாத்தா. இது என்ன லேசான காரியமா, இவ்வளவு பெரிய புஸ்தகம். அப்போ நான் சொன்னேன், பகவானுடைய சித்தம் இருந்தா நடக்கட்டும் ராஜா, அந்த குழந்தைய போய் நாம டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாதுல்ல. அதனால அந்த புஸ்தத்தை எடுத்து இன்னைக்கே இப்பவுமே ஆரம்பிச்சிருவோம் ராஜா அப்படின்னு ஆரம்பிச்சா அதுல இருந்து இந்த உதி விழுந்து இது இன்னைக்கு எடுத்த உதி வாங்கிட்டு வந்தது. இந்த உதி விழுந்தது. அப்ப எனக்கு ஆச்சரியம் இல்லை, பெரிய விசேஷம் ஒண்ணும் இல்லை. என் பொண்ணு அவ உள்ள வாங்கி வச்சிருக்கா. ஆனா நான் இந்த ஒர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை திறந்த உடனே அந்த உதி கீழே விழுந்தது மடியில. அந்த கோஇன்சிடென்ஸ் வந்து பகவான் தான் ஏற்படுத்தி கொடுக்க முடியும், நம்மளால முடியாது. அதை பண்ணி முடிச்சோம். ஆனா அதுக்குள்ள இந்த அதாவது டைம் லிமிட், இந்த பையன் ஜெனிச்சிருக்கான்ல, இவன் பிறக்கிறதுக்கு முன்னால இந்த ஒர்க் முடிக்கணும்டா அப்படின்னுட்டு முப்பத்தி நாலு வாரத்துல முடிச்சுட்டான். ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயத்துல ஒரு நாற்பத்தி அஞ்சு அத்தியாயம் தான் வந்திருக்கு. அப்போ விறு விறுன்னு ராவுல இருந்து முடிச்சுட்டான் அந்த ஒர்க்கு. இல்ல எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, திருப்பூர்னால என்னதான் கிடைக்காது அப்படின்னு சொல்ல வந்தேன்ல. பைசா நிறைய செலவு. அதாவது ஒரு நாளைக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் மினிமம். அப்படியே மூணாவது மாசத்துல இருந்து பத்தாவது மாசம் வரைக்கும் பிரசாந்த் ஹாஸ்பிட்டல்ல சென்னையில சேத்பட்டுல இந்த குழந்தைய படுக்க வச்சுதான் எடுக்க எந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ப்ரீவியஸ் கேஸ் அபார்ஷன் ஆகி போச்சு. ஒரு தடவை பைசா இல்ல, யாருகிட்ட போய் கேட்கறது? ஆனா அவங்க மாப்பிள்ளையும் நல்லா செலவழிச்சிருக்காங்க, நம்மளும் அந்த குழந்தைக்கே ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கும், கணக்கு ஒன்றும் போட்டது கிடையாது. பைசா இல்ல, என்ன பண்ணணும்னு தெரியல. நேரா மாச கடைசியில ஏடிஎம் போயிட்டு வந்து பார்த்தா லட்சம் ரூபாய்க்கு மேல கிரெடிட் ஆயிருக்கு. பாருங்க எப்படி இருக்கும், என்ன அது? ஆக்சுவலி மொத்தம் மூன்றரை லட்சம் ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு. என்ன ஏதுன்னே எனக்கு எப்படின்னு சொல்றதுன்னே எனக்கு புரியல. உடனே பாஸ்புக்கு கொண்டு போய் பேங்க்ல கொடுத்துட்டு வந்தா ஆறாவது பே கமிஷனுடைய அரியர்ஸ் அடியனுக்கு இவ்வளவு பைசா வந்திருக்கு. அதாவது எப்படி வந்து எனக்கு வந்து இப்போ மட்ராஸ் அட்டன் பவர் ஸ்டேஷன் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கிடைச்சு அங்கன்னா எனக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் எல்லார்ட்டையும் கேட்டு ஒரு கணக்கு போட்டு எல்லாத்தையும் பண்ணி வச்சிருவோம். ஆனா இங்க யாருக்கிட்டையும் போய் கேட்க முடியாது, எப்ப கிடைக்கும் கிடைக்குமா என்னன்னே தெரியாது. இந்த மாதிரி நிலையில மூன்றரை லட்சம் ரூபாய் கிடைச்சதுமா. இது யாரு கொடுத்தா, எந்த நேரத்துல நமக்கு கிடைக்கணும் அப்படி கிடைச்சது? இதுக்கு முன்னால ஒரு சின்ன ஒரு அனுபவம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல என் ஃப்ரெண்டோடைய பொண்ணுக்கு கல்யாணம், லால்குடியில மாப்பிள்ளைய பிக்ஸ் பண்ணிட்டு என் ஃப்ரெண்டும் நானும், அவன் என்னுடைய மிஸ்ஸஸ், என் ஃப்ரெண்டோட மிஸ்ஸஸ், என் குழந்தையா ஃப்ரெண்டோட குழந்தையா அஞ்சு பேர் டாடா சுமோல வந்துகிட்டு இருக்கோம். பாண்டிச்சேரியில இருந்து லால்குடியில முடிச்சிட்டு பாண்டிச்சேரியில வந்து கல்பாக்கம் வந்துகிட்டு இருக்கோம். ராத்திரி பதினொன்றரை மணி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. எனக்கு மண்டை இதுல இதுல ஹேர்லைன் கிராக்கு, இங்க கிராக்கு, இந்த காலு கிராக்கு, அதான் மறுகால் மருகை வாங்குவாங்கல்ல, பெரிய தப்பு பண்ணாங்களா அது மாதிரி இங்க லெப்ட் இங்க ரைட்டு பிளாட்.
அப்போ கவர்மெண்ட்ல இருந்ததுனால பல லட்சம் ரூபாய் அவங்க கவர்மெண்ட் செலவழிச்சு எங்களை நல்லபடி வந்தாச்சு. இன்னைக்கு அவ்வளவு நல்லா இருக்கோம் நாங்க, ஒன்னும் பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்போ ஒரு ஒரு மாசம் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்ல சென்னையில இருந்துட்டு கல்பாக்கம் வந்துட்டோம். அந்த உடனே குழந்தைகிட்ட கிட்ட இந்த குழந்தை என் பேரன் எங்க கூடயே தங்கியிருக்கான் அந்த ரூம்ல, டபுள் ரூமு. அதுல ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒரு கேர்டேக்கர், ஸோ ரெண்டு கேர்டேக்கருக்கு உண்டான ஃபெசிலிட்டி. என் பேரன் அவனுக்கு அப்போ ஒரு பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தான், அவனுக்கு எங்க கூடயே எங்கேயாவது படுத்துக்குவாங்க. இப்படி ஒரு மாசம் இருந்தோம்ல. அம்மா பைசா இல்லையம்மா, நீ என்ன பண்ணீங்க இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, ஒண்ணும் இல்லப்பா, ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவாச்சு, நாங்க கொடுத்துருவோம், நீ அதை பத்தி கவலைப்படி, ஏன் கவலைப்படணும்னு சொல்லியிருந்தேன். அடுத்த ஒரு வாரம் கழிச்சு பேங்க் போயிட்டு வந்து இருபதாயிரம் ரூபாய் டெபாசிட் ஆயிருக்கு. என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு அப்படின்னா, அந்த சயின்டிஸ்டுகளுக்கெல்லாம் புக் அலவன்ஸ்ன்னுட்டு அப்ப அந்த வருஷத்துல செலவழி சாங்ஷன் பண்ணி மூணு வருஷத்துக்கு முன்னால ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் போட்டு நாலு வருஷமா நாலஞ்சு இருபதாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. அந்த ஐயப்பனுக்கு உதவி பண்றதுக்காண்டி பகவான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க. அதாவது திருப்புகழ் பாடினா என்ன கிடைக்காது. என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடந்து வச்சு, நல்ல கல்யாணம் நடந்து வச்சு, பேரனுக்கு கல்யாணம் நடந்து வச்சு, இந்த அடுத்தாப்புல நான் சொன்ன இந்த சாயிச்சரன் அவன்லாம் வந்திருக்கான், நாங்க கூட்டிட்டு வந்துடணும் இன்னொரு தடவை. இது வந்து ஆண்டவன் நினைச்சா அதை நம்மளை ஒரு கருவியாக்கிக்கிட்டான், அவ்வளவுதானே ஒழிய நம்மளால இது ஏதாவது நடந்தது அப்படின்னா நாம தான் நம்பர் ஒன் முட்டாள். நம்மளால எதுவுமே, அதாவது குருஜி சொல்லி கொடுத்த பாடம் இது. நான் ஐயப்பன் பேசுறேன் குருஜி அப்படின்னா, என்ன நானா, நான் ஒருத்தர் இருக்கா செய்யறான் அப்படின்றவர். அவரு ரொம்ப ஒரு சின்ன மிஸ்டேக் கூட அவர்கிட்ட நடக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறவரு. குருஜி நான் உங்களை வந்து பார்த்துட்டு ஆபீஸ் வர இன்னைக்கும் வேலை உண்டு. பத்து வருஷத்துக்கு முன்னால ரிட்டையர் ஆனா கூட அந்த வேலைக்கு போகும்போது நான் ஏழு மணிக்கு என்னோட ஆபீஸ்ல போய் இருந்துருவேன். குருஜி நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு ஆறு ஐம்பதுல இருந்து ஏழு மணிக்குள்ள வந்துருவேன் அப்படின்னு சொல்லிடுவேன். குருஜி அதுக்கு எல்லாம் அவங்க குருஜி மாமி சேர்ந்து அனுபூதி பாடு சொல்லுவாங்க டெய்லி. அனுபூதி சொல்லிட்டு கரெக்டா ஆறு ஐம்பதுன்னா ஆறு ஐம்பதுக்கு அவர் வீட்டுல அந்த சேர்ல வந்து உட்கார்ந்துருப்பாரு. கதவை திறந்து வச்சுட்டு வாரேன்னு சொன்னானே வரலையே அப்படின்ட்டு. அந்த டைம் கான்சியஸ் வந்து அவருக்கு அவ்வளவு ஒரு ஒரு டைம் கான்சியஸ் உண்டு.